மரஞ்செடியினின்று பூ கீழே விழுந்த நிலையைக் குறிக்கும் சொல் எது? வீ. திராவிட மொழிகளில் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல். பொருத்துக. அரும்பு பூவின் தோற்ற நிலை. போது பூ விரியத் தொடங்கும் நிலை. மலர் பூவின் மலர்ந்த நிலை. வீ மரச்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை. செம்மல் பூ வாடின நிலை. திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம் எது? அல்லூர். குச்சியின் பிரிவு எச்சொல்லால் அழைக்கப்படுகிறது? இணுக்கு. பொருத்துக. கவை அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை. கொம்பு அல்லது கொப்பு கவையின் பிரிவு. கிளை கொம்பின் பிரிவு. சினை கிளையின் பிரிவு. பொத்து சினையின் பிரிவு. குச்சி பொத்தின் பிரிவு. இணுக்கு குச்சியின் பிரிவு. பொருத்துக. தாள் நெல் கேழ்வரகு. தண்டு தண்டு கீரை முதலியவற்றின் அடி. கோல் நெட்டி மிளகாய் செடி முதலியவற்றின் அடி. தூறு குத்துச்செடி புதர் முதலியவற்றின் அடி. பொருந்தாதவற்றைக் கண்டறிக. கிளை. தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாகக் கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாகக் கருதப்படும் சொற்கள் தமிழில் உள என்றவர் யார்? கால்டுவெல். தாள் நெல் கேழ்வரகு முதலியவற்றின் அடி. தண்டு கீரை வாழை முதலியவற்றின் அடி. கோல் நெட்டி மிளகாய் முதலியவற்றின் அடி. தூறு குத்துச்செடி புதர் முதலியவற்றின் அடி. தட்டு அல்லது தட்டை கம்பு சோளம் முதலியவற்றின் அடி. களி கரும்பின் அடி. களை மூங்கில் அடி. அடி புளி வேம்பு முதலியவற்றின் அடி.
நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார்? பாரதியார். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் யார்? தமிழ் திரு இரா இளங்குமரனார். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழை இழந்துவிடக்கூடாது என எண்ணியவர் யார்? இரா இளங்குமரனார். தமிழ்த் தென்றல் திருவிக போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் கொண்டவர் யார்? தமிழ் திரு இரா இளங்குமரனார். பொருத்துக. சுள்ளி காய்ந்த குச்சு, விறகு காய்ந்த சிறுகிளை, வெங்குழி காய்ந்த கழி, கட்டை காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? மலேசியா. அது எந்த மொழி? தமிழ். இதை கூறியவர் க. அப்பாத்துரையார். தேவநேய பாவாணர் பெற்றோர் யார்? தந்தை ஞானமுத்து, தாய் பரிபூரணம். தேவநேய பாவாணர் ஊர் எது? சங்கரன்கோவில். தேவநேய பாவாணர் காலம் எது? பிறப்பு 7/2/1902, மறைவு 15/1/1981. செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? தேவநேய பாவாணர். பொருத்துக. இலை புளிவேம்பு முதலியவற்றின் இலை, தாள் நெல் புல் முதலியவற்றின் இலை, தோகை சோளம் கரும்பு முதலியவற்றின் இலை, ஓலை தென்னை பனை முதலியவற்றின் இலை, சண்டு காய்ந்த தாளும் தோகையும், சருகு காய்ந்த இலை. பொருத்துக. துளிர் அல்லது தளிர் நெல் புல் முதலியவற்றின் கொழுந்து, முறியல் கொழுந்து புளிவேம்பு முதலியவற்றின் கொழுந்து, குருத்து தென்னை பனை சோளம் கரும்பு, கொழுந்தாடை கரும்பின் நுனிப்பகுதி. தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர், தமிழ் வழி திருமணங்கள் நடத்தி வருபவர் யார்? தமிழ் திரு இரா இளங்குமரனார். தேவநேய பாவாணர் சிறப்பு பெயர்கள் எத்தனை? 174.
தமிழின் தொன்மையை உலகறியச் செய்தவர் யார்? கால்டுவெல். கீழ்வனவற்றுள் தேவநேயப் பாவாணரின் சிறப்புப் பெயர்களில் பொருந்தாதவை. இலக்கியச் செம்மல். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? தேவநேயப் பாவாணர். தனித் தமிழுக்கு வித்துவிட்டவர் யார்? பரிதிமாற் கலைஞர். தமிழைத் தழைக்கச் செய்த செம்மல் யார்? மறைமலையடிகள். தேவநேயப் பாவாணர் கல்வி. பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலைத் தமிழ் POL. தன்னை மோதிய மிதிவண்டிக்காரர் கூறிய மன்னித்துக் கொள்க என்ற சொல்லை மன்னிப்பு உருது மொழிச் சொல், பொறுத்துக்கொள்க என தமிழில் சொல்வோம் என்று கூறியவர் யார்? தேவநேயப் பாவாணர். தமிழை ஆழென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேயப் பாவாணர். பொருத்துக. பூப்பிஞ்சு பூவோடு கூடிய இளம்பிஞ்சு. பிஞ்சு இளங்காய். வடு மாப்பிஞ்சு. முசு பலாப்பிஞ்சு. கவ்வை எள்பிஞ்சு. குரும்பை தென்னை பனை இளம்பிஞ்சு. முட்டுக் குரும்பை சிறு குரும்பை. இளநீர் முற்றாத தேங்காய். நூலாய் இளம்பாக்கு. கருக்கல் இளநெல். கச்சல் வாழைப்பிஞ்சு. கொத்து அவரை துவரை முதலியவற்றின் குலை. குலை கொடி முந்திரி போன்றவற்றின் குலை. தாறு வாழைக்குலை. கதிர் கேழ்வரகு சோளம் முதலியவற்றின் கதிர். அலகு அல்லது குரல் நெல் தினை முதலியவற்றின் கதிர். சீப்பு வாழைத்தாரின் பகுதி. தேவநேயப் பாவாணர் எத்தனை நூல்களைப் படைத்துள்ளார்? 43. சூம்பல் நுனியில் சுருங்கிய காய். சீவியல் சுருங்கிய பழம். சொத்தை புழு பூச்சி அரித்த காய் கனி. வெம்பல் சூட்டினால் பழுத்த பழம். அழியல் குளுகுளுத்த பழம். அழுகல் குளுகுளுத்து நாறிய பழம். சொண்டு பதறாய்ப் போன மிளகாய். கொட்டான் காய் அல்லது கூகைக்காய். கொட்டான் உட்கார்ந்ததனால் கெட்ட காய். தேரைக்காய் தேரை அமர்ந்ததனால் கெட்ட காய். அல்லிக்காய் தேரை அமர்ந்ததனால் கெட்ட காய்.
ஒல்லிக்காய் தென்னையில் கெட்ட காய். 16 செவ்வியல் தன்மையைக் கொண்டது செம்மொழி, அதுவே தமிழ் மொழி எனக் கூறியவர் யார்? பாவாணர். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு எனக் கூறியவர் யார்? பாவாணர். தேவநேயப் பாவாணர் தமிழுக்குப் பெருமை சேர்க்கும் வகையில் இறுதியாக சொற்பொழிவு நடத்திய இடம் எது? மதுரை. தொளி மிக மெல்லியது. தோல் திண்ணமானது. தோடு வன்மையானது. ஓடு மிக வன்மையானது. குடுக்கை சுரையின் ஓடு. மட்டை தேங்காய் குச்சியின் மேற்பகுதி. உமி நெல், கம்பு முதலியவற்றின் அடி மூடி. கொம்மை வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமி. நாற்று நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை. கன்று மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலை. குருத்து வாழையின் இளநிலை. பிள்ளை தென்னையின் இளநிலை. குட்டி விளாவின் இளநிலை. மடலி அல்லது வடலி பனையின் இளநிலை. பைங்கூழ் நெல், சோளம் முதலியவற்றின் பசும் பயிர். 16 செவ்வியல் தன்மைகளைக் கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்றவர் யார்? தேவநேயப் பாவாணர். பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதலத் திட்டத்திற்கு இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு எது? 8/5/1974. கூலம் நெல், புல் முதலியவற்றின் தானியங்கள். பயறு அவரை, உளுந்து. கடலை வேர்க்கடலை, கொண்டைக்கடலை. விதை கத்தரி, மிளகாய். கால் புளி காஞ்சிரை வித்து. முத்து வேம்பு, ஆமணக்கு வித்து. கொட்டை மா, பலா வித்து. தேங்காய் தென்னை வித்து. முதிரை அவரை, துவரை பயிர்கள். சரியானதைக் கண்டறிக. தேவநேயப் பாவாணர் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். தமிழ்ச் சொல்லாய்வில் உச்சம் தொட்டவர். உலகத் தமிழ்க் கழகத்தை நிறுவி இயக்குநராக இருந்தார். செந்தமிழ்ச் சொற்பியல் அகரமுதலி தலைவராக இருந்தார். அனைத்தும் சரி. போர்ச்சுகீ நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் எந்த ஆண்டு கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாய் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? 1554ஆம் ஆண்டு.
கார்டிரா நூல் எந்த மொழியில் அச்சிடப்பட்டுள்ளது? ரோமன். கார்டிரா இதன் முழு பெயர் என்ன? கேர்த்திலா டி லிங்கியா தமிழ் போர்ச்சுகீஸ்.